பூமித்தாய் நானே. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. ஒன்பது கோள்கள் உண்டு ஒன்றிலும் உயிர்கள் இல்லை. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. கோடி தாரகை கொட்டிக் கிடக்கும் விண்வெளி ஆனாலும் உயிர்கள் இல்லை. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. ஈரேழு உலகங்கள் இருந்தும் நான்கு யுகங்கள் கண்டவள் நான். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. ஈரேழு மன்வந்தரம் கொண்டவள் நான் வைவஸ்வத மன்வந்தரத்தில் வாழ்பவள் நான். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. பத்து அவதாரங்கள் என்னையே பேசும் தேவரும் முனிவரும் என் புகழ் பாடும். பத்து அவதாரங்கள் என்னையே பேசும் தேவரும் முனிவரும் என் புகழ் பாடும். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. மூன்று மூர்த்திகளும் என்னுள் அடக்கம் ஆயகலைகளும் என்னுள் பிறக்கும். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. மத்தள வயிறு கணபதி நானே வராகன் கொம்பில் இருப்பவள் நானே கோகுலக்கண்ணன் வாயினில் நானே. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. அடிமுடி அறியா அண்ணாமலை நானே குன்றுதோறும் தேடும் குமரனும் நானே. அடிமுடி அறியா அண்ணாமலை நானே குன்றுதோறும் தேடும் குமரனும் நானே. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. அலைமகள் கலைமகள் மலைமகள் நானே அனைத்திற்கும் சக்தி கொடுப்பது நானே. அலைமகள் கலைமகள் மலைமகள் நானே அனைத்திற்கும் சக்தி கொடுப்பது நானே. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. ஐந்து பூதங்களும் என்னையே சுற்றும் அத்தனை உயிர்களும் என்னுள் அடக்கம். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. காலத்தை மாற்றுவேன் என் கோலத்தை மாற்றுவேன் இரவும் பகலுமாய் என் வண்ணத்தை மாற்றுவேன். காலத்தை மாற்றுவேன் என் கோலத்தை மாற்றுவேன் இரவும் பகலுமாய் என் வண்ணத்தை மாற்றுவேன். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. பிறப்பதும் இருப்பதும் இறப்பதும் எல்லாம் நடக்கும் கர்மங்கள் யாவும் என்னுள் நடக்கும். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. மண்ணையும் பொன்னையும் மகிழ்ந்து அளிப்பவள் மற்றும் என் உடலை பகிர்ந்து அளிப்பவள். மண்ணையும் பொன்னையும் மகிழ்ந்து அளிப்பவள் மற்றும் என் உடலை பகிர்ந்து அளிப்பவள். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. நிற்பதும் நடப்பதும் பிறப்பதும் என்னுள் நினைப்பவை யாவும் நடப்பது என்னுள். நிற்பதும் நடப்பதும் பிறப்பதும் என்னுள் நினைப்பவை யாவும் நடப்பது என்னுள். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. எல்லோர்க்கும் இடமுண்டு எம்மதமும் சம்மதம் ஜாதிகள் நான் படைக்கவில்லை. எல்லோர்க்கும் இடமுண்டு எம்மதமும் சம்மதம் ஜாதிகள் நான் படைக்கவில்லை. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. ஆண்டியும் இங்கு அரசனும் இங்கு ஆவி போனபின் அடங்குவார் இங்கு. ஆண்டியும் இங்கு அரசனும் இங்கு ஆவி போனபின் அடங்குவார் இங்கு. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு.
பொறுமையின் சிகரம் பூமி தாய் நானே. கேட்ட வரம் தருவேன் கேடு செய்தால் கேளாமல் அழிப்பேன். பொறுமையின் சிகரம் பூமி தாய் நானே. கேட்ட வரம் தருவேன் கேடு செய்தால் கேளாமல் அழிப்பேன். என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. என் பெருமை சொல்லி முடிவதில்லை போதும் முடித்துக்கொள் வேறு வழியில்லை. என் பெருமை சொல்லி முடிவதில்லை போதும் முடித்துக்கொள் வேறு வேலையில்லை. என்னிடம் உயிர்கள் உண்டு எனக்கொரு பெருமை உண்டு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.